சேலத்துக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு மதுரைக்கு ஒரு கோயில் இருக்குது திருச்சிக்கு கல்லூரிகள் இருக்குது கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரி இருக்குது சேலத்துக்கு அப்படிங்கிற வரலாறு எழுதினீங்கன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது தான் உலக அளவில் சேலத்துக்கு பேரு வாங்கி பொறுத்தவரை நிறுவனம் டிஆர்எஸ் தெரியும் முழுக்க அவர் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்து வெளிநாட்டே தொழில் பண்ணியிருக்கலாம் அதை விட்டுட்டு தான் பிறந்த மண்ணுக்கே வந்து டிஆர் சுந்தரம் அவர்கள் ஏவிஎம் செட்டியார் ஒரு ஒரு பெரிய பில்லர் தமிழ் சினிமா உலகத்தில் ஏவிஎம் செட்டியார் ஒரு பெரிய தூண் எஸ்எஸ் வாசன்மா இன்னொருத்த பிறக்க முடியாது அங்கே பச்சராஜா ஒருத்தர் பிறந்தார் வாகனிஸ்வ நாகரெட்டியார் இருந்தார் இவங்க எல்லாரையும் மிஞ்சுகின்ற அளவுக்கு அவங்க எல்லாம் வந்து கல்கட்டாவிலையும் பம்பாயிலேயும் போய் இங்கே ஸ்டுடியோ இல்லைங்கிறனால கல்கட்டாவிலேயும் பம்பாயிலும் போய் படம் எடுத்தாங்க ஏ விம் கே சுப்பிரமணியம் எஸ் எஸ் வாசன் போன்றவர்களாம் ஆனால் சென்னையிலேருந்து ஒரு இரநூறு மைல் தள்ளி இந்த ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஒருத்தன் ஸ்டுடியோ கட்டானா அவன் கடவுள் இல்லையா ஆயிரத்தி முப்பத்தஞ்சு மெட்ராஸ் ஏன் கட்டலை மெட்ராச கட்டில சேலத்தில் தான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துலே மாடல் தியேட்டர்ஸை கட்டி முப்பத்தி ஏழுலே முதல் முதல் படம் எடுத்தவர் டி ஆர் சுந்தரம் அவர்கள் அவர் யாருமே அவர் பேர் சொல்லி கூப்பிட கிடையாது முதலாளி தான் கூப்பிடுவார் எம்ஜிஆர் முதலாளி தான் கூப்பிடுவார் கலைஞர் முதலாளி தான் கூப்பிடுவார் கண்ணதாசன் முதலாளி தான் கூப்பிடுவார் சிவாஜி கணேசன் முதலாளி தான் கூப்பிடுவார் அவர் யாரும் பேர் சொல்லி கூப்பிட முடியாது அதே மாதிரி சேர் யாருக்கு போட மாட்டார் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்தாங்கன்னா விஐபி வந்தால் எவ்வளோ பேர் எம்ஜிஆர் யாராக இருந்தாலும் சரி அவர் சேர் போட்டு கால் மகால் கொடுக்காத அப்போ மற்ற கை கட்டிட்டு பேசணும் புரிஞ்சிட்டிங்களா தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் கலைஞர் முதலமைச்சராக இருந்தார் எம்ஜிஆர் இருந்தார் வி என் ஜானகி இருந்தாங்க ஆந்திராவில் என் டி ராமராவ் அந்த நாலு முதலமைச்சர்கள் வேலை பார்த்த ஸ்டுடியோ உங்கள் ஊர் ஸ்டுடியோ இந்த பெருமை வந்து எந்த ஊரும் கிடையாது சேரத்துக்கு மட்டுந்தான் அந்த பெருமை உண்டு அந்த முதல் முதல்ல வந்து எம்ஜிஆரை வைத்து தமிழ்நாட்டில் யாரும் பண்ணல முதல் முதல்ல அலிபாபா நாற்பது ரெண்டு முதல் கரல் எடுத்தாள் டிஆர் மகா டிஆர் சுந்தரம் யாருமே எடுக்கலை எந்த ப்ரொடியூசர் இந்தியாவிலையும் எடுக்கலை முதல் முதல்ல இவர் தான் அலிபாபா நாற்பது இடம் கரல் எடுத்தாள் டிஆர் சுந்தரம் அவர்கள் முதல் மலையாள படம் எடுத்தவரும் இவர் தான் முதல் கன்னட படம் எடுத்தது இவர் தான் முதல் ஸ்டண்ட் படம் எடுத்தது இவர் தான் பல முதல்களுக்கு சொந்தக்காரர் அவருக்கு பாரதிதாசனையும் பிடிக்கும் கண்ணதாசனே பிடிக்கும் எல்லா திராவிட கழக தலைவர்கள் எல்லோருமே பிடிக்கும் அந்த பாலிதாசன்லாம் வச்சு பல படங்களுக்கு வசனம் எழுதி வச்சுருக்காரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து மந்திரி குமாரி படத்துக்கு இங்கே தான் வந்து நடிச்சிருக்கிறாரு அந்த படத்துக்கு வசனம் நாள் கலைஞர் அவங்களுக்கு எல்லாம் ஒரு வரலாறு உண்டு டிஆர் ஜூ ஜூப்டர் பிரசார் ராஜகுமாரின்னு ஒரு படத்தை வந்து முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எடுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் எம்ஜிஆர் முதன் முதலாக ஹீரோவாக நடித்த ஜூப்பிட்டர் ராஜகுமாரி படம் கோயம்புத்தூர் எடுக்கிறாங்க அந்த ராஜகுமாரி படத்தில் எம்ஜிஆர் ஹீரோ நடிக்கும்போதே கண்ணதாசன் தான் வேண்டும் சொல்லி அவர் ஜூபிட்டரில் ஒரு பாட்டு தராரு கலங்காதுன்னு மனமென் ஒரு பாட்டு அந்த ராஜகுமாரி படத்துக்கு கலைஞர் வசனம் தான் எழுதினால்தான் நடிப்பேன் எம்ஜிஆர் சொல்லி கலைஞர் தான் ராஜகுமாரி படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் வசனம் எழுதினார் அதே மாதிரி மந்திரி மாதிரி படத்துக்கு மாகடம் தேர்த்த உங்கூரில் வந்து பண்ணும்போது அதே எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் வசம் படுத்துனா அடிப்பான்னு சொல்லி அவரை வச்சு வளம் அவரை திரும்பி பார் படம் சிவாஜி நடித்த படத்துக்கும் இல்லர் ஜோதி படத்துக்கெல்லாம் அவர் தான் வசம் எழுதினார்